வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க பீட்ரூட் தோசை ஊற்றலாம். அதுக்கு வந்து ரவா ரவா வந்து ரவா ஒரு கிலோ, ம இது அவல் ஒரு கிலோ. அதை நான் அரைச்சி வச்சுருக்கேங்க தோசை ஊற்றுறதுக்கு. அந்த மாவு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு, வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பீட்ரூட்டு சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு இதை நல்லா கரைச்சி இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சி இப்போ தோசை ஊற்றிடலாங்க. சூப்பராக இருக்கும். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கோங்க. வந்து ரவா, அவல், பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் உப்பு போட்டு நம்ம கரைச்சாச்சு. இப்போ இந்த பீட்ரூட்டுக்கு நம்ம உப்பு போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இதெல்லாம் அரைச்சாச்சு. இதில் கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ தோசை ஊற்றலாங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ஜூஸு அது இதுன்னு கா குடிச்சிட்டு இருக்கோம்ல, இது ஒரு டிஃப்ரென்ஸாக தோசையாக ஊற்றி சாப்பிட்லாங்க. வாங்க இப்போ நல்லா அதை நல்லா கரைச்சாச்சுங்க. அதை இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணி தோசை கல் போட்டிருக்காங்க. இப்போ தோசையை ஊற்றிடலாம். அரிசி மாவு போட்டிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா ஒரு மொறுன்னு வரும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நம்ம நெய் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. இதில் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த சிம்மில் வச்சு இந்த மொறு மொறுன்னு எடுத்தால் நல்லா இருக்குங்க. ஹெல்த்தியான தோசைங்க. பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.